வணக்கம், நான் தேவா. பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி தெளிவாக கேட்கறது, அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு ஒரு வியூவர் கேட்டிருந்தாங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட தெளிவாக கேட்கறது அப்படின்னு சொல்லணுன்னா ரொம்ப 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 ஆசைப்பட்டதாக இருக்கணும். அவ்வளோதான் அதோடைய தெளிவு. அதாவது நம்ம மனசு எதை ரொம்ப ஆழமாக விரும்புதோ அந்த விஷயத்தை நாம் மனசு விட்டு கேட்கும்போது நாம் தானாகவே முழுமையாக அந்த ஆசையை வெளிப்படுத்திடுவோம். இதனால தான் ஆசைகள் எல்லாமே உடனே பிரபஞ்சம் நடத்தி கொடுக்கும். ஆனால் அதே நேரத்தில் தேவைகள்னு வரும்போது ஆசைகள் வேற, தேவைகள் வேற. ஆசைகள் எளிமையாகவே அதோடைய நல்ல உணர்வை தேக்கி வச்சிருக்கும். ஆனால் தேவைகள்னு வரும்போது ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, இல்லை ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது நம்ம மனசு கொஞ்சம் குழப்பத்துக்கு உள்ளாகும். ஏன்னா இதெல்லாம் நடக்கலைன்னா என்ன ஆகுமோங்கிற சிந்தனை தான் அதோடைய அடிப்படையாக இருக்கிறதுனால கொஞ்சம் குழம்பும். அந்த குழப்பத்தை தவிர்த்து நாம் மனசு விட்டு எனக்கு இந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு கேட்கறது ரொம்ப முக்கியம். அப்போ முதல்ல நாம் என்ன செய்யணும்னா, நம்ம தேவை என்ன, அந்த தேவை முடிஞ்சா நமக்கு என்ன மாதிரி ஒரு நல்ல மனநிலைமை கிடைக்குங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா அதில் இருக்கிற உணர்வு, அதில் இருக்கிற அந்த விருப்பம் தான் நாம் இந்த தேவைகளை மனம் விட்டு கேட்கறதுக்கு உதவியாக இருக்கும். அப்போ நாம் கேட்குற அந்த தேவைகள் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுன்னா ஒரு நிம்மதி இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்கும், ஏதோ ஒரு பெரிய இக்கட்டான விஷயத்திலிருந்து வெளியில் வந்த ஒரு சுதந்திரம் இருக்கும். அந்த சுதந்திரத்தை உணர்ந்து நீங்கள் கேட்பீங்க அப்படின்னா அது போதும், பிரபஞ்சம் நிச்சயமாக அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்ககிட்ட கொண்டு வந்துடும். ஆனால் நீங்கள் வழிமுறைகளில் கவனம் செலுத்துனீங்கன்னா அதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், இந்த மாதிரி அதுக்கு ப்ரிப்பேர் ஆகணும், இந்த மாதிரி உட்காரணும், அதுக்கு இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தி வாக்கியங்களை பயன்படுத்தி கேட்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கேட்குற விருப்பத்தோடைய உடல் இருக்கும், ஆனால் உயிர் இருக்காது. எப்படி செய்கிறோங்கிறதுல நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்துனீங்கன்னா அதில் என்ன இருக்கோ அந்த ஆழம் போயிடும். அதில் உள்ள என்ன வேணுங்கிறதுல நம்ம முழுமையாக கவனம் செலுத்தினா எப்படிங்கிறது வெளிப்படும். அதுதான் முக்கியமான விஷயம். இப்போ எனக்கு ஒன்று வேணும்னா நான் மனசார எனக்கு அந்த விஷயத்தில் இருக்கிற விருப்பத்தினால எனக்கு இது வேணும், இல்லை அதனால கிடைக்கக்கூடிய நிம்மதி, அதுக்கப்புறம் நான் வாழப்போகிற ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை பற்றி யோசிக்கும்போது எனக்கு கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை மனசில் முழுமையாக வச்சுட்டு நான் பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கும்போது நான் முழுமையாக அந்த விஷயத்தை வெளிப்படுத்துவேன். இன்னும் சுருக்கமாக சொல்லணும்னா, ஒரு தகப்பன் தாய்கிட்ட நம்ம எப்படி மனசு விட்டு கேட்போம், அவங்க கிட்ட கேட்கும்போது நம்ம கேட்குற விஷயத்தோட ஆர்வமும் ஆசையும் அதுக்கப்புறம் வாழப்போகிற அந்த வாழ்க்கையோட சந்தோஷம் மட்டும்தான் நம்மளுடைய மனசில் அப்படியே நிறைஞ்சிருக்கும்.
அதுதான் நமக்கு முக்கியம். அதை நம்ம நினைவுல வச்சு நம்ம கேட்கும்போது மட்டும்தான் அது நடக்கவும் செய்யும். ஆனால் இந்த வழிமுறைகள் அப்படிங்கிறது ஆரம்ப கட்டத்துக்கு வேணாம். ஏன்னா ஒரு மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு வேணால் நம்ம காலை பொழுது தியானம் செய்கிற மாதிரி உட்காரணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஆனால் இதெல்லாம் அவ்வளவு முக்கியம் இல்லை. நீங்கள் எந்த நிலையிலையும் எந்த இடத்துல இருந்தும் எந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது கூட ஒரு நிமிஷம் பிரபஞ்சத்துக்கிட்ட பேசணும்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அந்த கணமே நீங்கள் மனசில் எந்த மாதிரியான விஷயங்களை வேணாலும் உருவாக்கிக்கலாம் பிரபஞ்சத்தை ரீப்ரசன்ட் பண்ணுறதுக்கு. அதை நீங்கள் வழிபடுற கடவுளாக வச்சுக்கலாம், இயற்கையாக வச்சுக்கலாம், இல்லை பிரபஞ்சத்தோடைய அந்த நம்ம எப்பவும் பார்க்குற அந்த தன்மையை வச்சுக்கலாம், இல்லை எதுவுமே இல்லாத ஒரு இருளாக கூட நீங்கள் மனசில் பார்த்துக்கலாம். அப்படி பார்த்துட்டு இந்த நிமிஷம் இந்த விஷயம் என் கூட இருந்தால் நல்லா இருக்கும், எனக்கு இந்த விஷயத்தை கொடு, இதனால எனக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும்னு மனசு விட்டு கேட்டீங்கனாலே போதும். நீங்கள் இந்த விஷயத்த மனசார கேட்க கேட்க இது சார்ந்து உங்களுக்குள்ள இருக்கிற அந்த மனபாரம், குழப்பம், சந்தேகம் இது எல்லாம் உங்கள் மனசை விட்டு போயிடும். அப்படி போனதுக்கப்புறம் பிரபஞ்சம் அதுக்கான விஷயங்களை கண்டிப்பாக செய்ய தொடங்கும். அந்த அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். பிரபஞ்சத்துக்கிட்ட தெளிவாக கேட்கறதுங்கிறது ஈடுபாடோட கேட்கறது. மனசில் அந்த ஆழ் விருப்பத்துக்கு முழு கவனம் செலுத்தி எனக்கு இது வேணும்னு அப்படியே முழுமையாக அந்த ஆசையை வெளிப்படுத்துறது. தேவைகளாக இருந்தாலும் அதுக்கப்புறம் நம்ம வாழக்கூடிய அந்த வாழ்க்கையை நினச்சி பார்த்து இந்த தேவைகளை பூர்த்தி செஞ்சு எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுன்னு சந்தோஷமாக கேட்கறது, அதுதான் தெளிவாக கேட்கறதுன்னு அர்த்தம். இதை நாம் கேட்க கேட்க இல்லை அந்த விஷயங்களை பற்றி நாம் சிந்திக்க சிந்திக்க நம்ம மனசுக்குள்ள தானாக சில விஷயங்கள் தெளிவடைஞ்சு வரும். அந்த தெளிவு தான் நமக்கு வந்து கை கொடுக்குமே தவிர நாமளா தெளிவாக கேட்கணும், இப்படி தான் கேட்கணும், இந்த மாதிரி வாக்கியத்தை தான் பயன்படுத்தணும், இல்லை இப்படி தான் கேட்கணும் அப்படின்னு எந்த ஒரு விஷயமும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம் கவனத்தில் வச்சுக்கணும், என்ன வேணுமோ அதை தான் கேட்கணும், என்ன வேணாமோ அதை கேட்க வேண்டாம். நீங்கள் மனசு விட்டு இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு புலம்பி தள்ளுறீங்கன்னா பரவாயில்ல, அதில் எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஆனால் புலம்பி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக என்ன வேணுங்கிறத நீங்கள் அப்படியே மனசார அந்த ஆசையை வெளிப்படுத்துங்க. அது ரொம்ப முக்கியம். இப்போது ஒரு கடன் பிரச்சனை இருக்குது, இந்த கடன் தீரணும், அதுக்கப்புறம் நான் நிம்மதியாக இருக்கணும்னு கேளுங்க. இந்த இடத்துல என்ன வேணும்? கடன் அடையணும். இந்த கடன் அடையிறது எதுக்காக? அந்த நிம்மதியான வாழ்க்கைக்காக. அப்போது அந்த நிம்மதியான வாழ்க்கை எனக்கு வேணும் அப்படின்னு கேளுங்க. நீங்கள் மனசார கேட்க கேட்க முதல்ல உங்கள் மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கை வரும், நமக்கும் இப்படி ஒரு வாழ்க்கை சாத்தியம்தான், நாம் இதுலேயே கிடந்து முடங்கி போக போகிறது இல்லை, நிச்சயமாக நாம் நிம்மதியான வாழ்க்கை வாழ்வோன்னு உங்களுக்கு தோணும். நிச்சயமாக அது நடக்கவும் செய்யும். அதனால மனசார கேளுங்க, மனசை விட்டு கேளுங்க. ஒவ்வொரு செகண்டும் அது உங்களை கவனிச்சுட்டு தான் இருக்கு.
நாம் மறக்கலாம். நாம் நம்மளுடைய அகங்காரத்தினாலேயோ இல்லை செயல்கள் மேலே இருக்கிற கவனத்தினாலேயோ பிரபஞ்சத்தை நாம் கவனிக்காமல் உணராமல் போகலாம். ஆனால் அது ஒரு நொடி கூட நம்மளை உணர தவறதில்லை. அதனால் மனசு விட்டு கேளுங்க. உங்களுக்கு கேட்கறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு என்ன செய்யணுங்கிறதும் அதுக்கு நல்லாவே தெரியும். அனுமதிச்சும் பாருங்க. நன்றி.